Hello all, welcome to Enter for Fun channel. This is Murugan and she's Lakshmi Sumath.
வணக்கம்.
சமைச்சு பாரு சாப்ட்டா ஜோரு நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி Enter for Fun channel viewers எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நீங்கள் சொல்லுங்கள்.
Wish you all a happy new year twenty twenty one. New year அன்னைக்கு அதை welcome பண்ணுற மாதிரி வியூவர்ஸோடைய சாய்ஸுக்கு சக்கரை பொங்கல் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. பண்ணலாமா? பாரு சாப்ட்டா ஜோரு ப்ரோக்ராமில் சக்கரை பொங்கல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம், ஜஸ்ட் ரா ரைஸ். இது வந்து புது அரிசியாக இருந்தால் நல்லா குழைவாக நல்லா வேகும். பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு நிறைய நேரம் வேக விடணும். புது அரிசி பொங்கலுக்கு எப்போவுமே நல்லது. அடுத்தது பாசிப்பருப்பு, மூங் தால். இது வந்து ஒரு கப் ரைஸ் இருந்தால் ஹாஃப் கப் இந்த மூங் தால் எடுத்துக்கலாம், பாசிப்பருப்பு. அடுத்தது முக்கியமான பொருள் வெல்லம். இது வந்து அரிசி ஒரு பங்கு அப்படின்னா இந்த வெல்லம் வந்து ரெண்டு பங்கு இருக்கணும். ஏன்னா அரை கப்பு பயத்தம்பருப்பு வேறு சேர்க்குறோம் இல்லையா, அதனால் அரிசியை போல் இரண்டு பங்கு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்மளோட வேரியேஷனில் காமிக்கிறது தான் வந்து தேங்காய், கொஞ்சம் துருவின தேங்காய் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, கிஸ்மிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, உலர் திராட்சை கிஸ்மிஸ் அது. அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு தேவையான அளவுக்கு நெய். நெய் நிறைய விட்டு பண்ணலாம், இல்லை நெய் அவ்வளோவா விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அளவாகவே விட்டுக்கலாம். அரிசியும் பருப்பையும் கலந்து கழுவிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறோம். எந்த அளவுக்குன்னா ஸோ அரிசியும் பருப்பையும் நல்லா ரெண்டுத்தையும் கலந்துட்டு, இப்போ இது வந்து ஒன்றரை கப், ஒரு கப்பு அரிசி ஒரு கப்பு பருப்பு இருந்தது இல்லையா, அப்போ ஒன்றரை கப்பு இருக்குது அப்படின்னா அது போல் மூணு பங்கு தண்ணி விட்டு நம்ம குக்கரில் ரெண்டு விசில் வேக வச்சு எடுக்கணும்.
அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவிண்டு வந்தாச்சு. இதில் வந்து இப்போ தண்ணி இந்த கப்பில் தானே நம்ம அரிசி எடுத்தோம், அதனால் இதில் அரிசி பருப்பும் சேர்த்து ஒன்றரை பங்கு ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து நாலரை அளவுக்கு தண்ணி விடணும். நாலரை
அரிசியும் பருப்பும் சேர்ந்து எந்த அளவு இருக்கோ அது போல் நம்ம வந்து மூணு பங்கு தண்ணி, அதாவது ஒன்றரை கப்பு அரிசியும் பருப்பும் சேர்ந்து இருந்ததுனால நாலரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கு. ஊற்றிட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு அந்த நல்ல விசில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக எடுக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து மூணு விசில் விட்டு ப்ரெஷர் ரிலீஸ் பண்ண விட்டு எடுத்துட்டோம். வெந்திருக்கு, பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ வெள்ளை பாகு வச்சுக்கலாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி விட்டு வெல்லம் கரைய விட்டுக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு பங்கு வெல்லம் போட்டு கரைய விட்டுக்கலாம். இப்போது வெல்லத்தை கரைய விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், வெறும் தண்ணி விட்டு ஜஸ்ட் வெல்லத்தை கரைய வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். கரைய வச்ச வெல்லம் வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுதான் இதோட பக்குவமே. கொஞ்சம் கொதித்து ஓரளவுக்கு கொஞ்சம் பாகு மாதிரி வரும்போது வந்தால் நல்லாயிருக்கும். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த சாதம் வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, இதை வந்து மசிச்சுக்கலாம். ஸோ ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி விட்டு வேக வச்சோம், மூணு விசில் விட்டு வச்சோம் இல்லையா, நல்லா குழஞ்சிருக்கு. ஸோ அரிசியும் பருப்பும் உங்களுக்கு வித்தியாசமே தெரியாமல் புது பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று பிணைந்து குழஞ்சி நல்லா இருக்குது பாருங்கள். இதுதான் பொங்கலோட பக்குவம். அது வெண்பொங்கலாக இருக்கட்டும், சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்தால் நல்லாயிருக்கும். சாதத்தை அதில் போட்டு கிளறலாம். இது வந்து அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறதுக்கு வாட்டமாக இருக்கும். லிக்விடாக இருக்குது. இது வந்து கட்டி உருண்டை இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா அது வந்து நல்லா இறுகி உங்களுக்கு பொங்கல் பதத்தில் நல்லா வந்துடும். இது கொதிக்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. எவ்வளோ தாராளமாக நெய் போடுறீங்களோ அவ்வளோ அந்த அளவுக்கு பொங்கல் வந்து டேஸ்டியாக இருக்கும். பொதுவாக மக்கள்கிட்ட நெய் வந்து நிறைய சாப்பிட்டா ரொம்ப குண்டாயிடுவோம், கொலஸ்ட்ரால் அதிகம், அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் அது ரொம்ப தவறான எண்ணம். நெய் வந்து உடலுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான விஷயம். நெய் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். என்னென்னா அதை உருக்கி யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம சுட சுட இதில் போடும்போது தானாக உருகிடுறது. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றோம், தோசைக்கு அதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றோன்னு போதெல்லாம் உருகி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இப்படி இருக்குது இல்லையா, கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி இருக்குது. பட் ஆறினா இறுகிடும். ஆ இது வந்து நேர் விருப்பம். கேட்டிருந்தாங்க வியூவர்ஸ், இது பொங்கல் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி, அவங்களுக்காக இது பண்ணுறோம். ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இப்போ இன்னொரு வாட்டி சொல்கிறேன். இது வியூவர்ஸ் உடைய சாய்ஸ்.
ஓகே, நம்மளோட பொங்கல் ரெடி. இப்போ இதுக்கு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் போடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்துக்கோங்க நெய்யில். இந்த நெய்யில் இந்த முந்திரி வறுக்கிற இந்த கேப்பில் பச்சை கற்பூரம் சொன்னேன் இல்லையா, சின்ன பீஸ், அதை வந்து அப்படி பொடி பண்ணி அப்படி போடுங்க. பச்சை கற்பூரம்ங்கிறது வந்து என்னென்னா, நான் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அது வந்து சமையலில் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வாசனை பொருள். எப்படி ஏலக்காய் போடுறோம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் அப்படி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான இதுவும் வந்து ஒரு வாசனை பொருள். பொதுவாக நைவேத்தியத்துக்கு உபயோகப்படுத்துகிற எல்லா இதுலேயும் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து நான் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஏலக்காய் பொடியும் அதில் போட்டிருக்கேன். திராட்சை, கிஸ்மிஸ் சொன்னேன் இல்லையா, உலர் திராட்சை, கிஸ்மிஸ். ஸோ இதையும் சேர்த்து வறுத்துடலாம். நல்லா வறுத்துட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்து போட்டுட்டோம். பொதுவாக இதோட சக்கரை பொங்கல் முடிச்சிருவாங்க. ஆனால் நாம் வந்து கொஞ்சம் நெய் போட்டு, கொஞ்சமாக நெய், துருவி வச்சிருக்கிற தேங்காயும் போட்டு ஒரு லேசாக ஒரு ப்ரௌன் கலராக வர மாதிரி பரட்டி அதையும் அதில் சேர்த்துடுறேன். ஸோ இப்போது நம்மளுக்கு ஒரு சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொதுவாக இது பிரசாதம் அப்படின்றதுனால எல்லா பண்டிகை நாள்லேயும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு அப்படின்னு பண்ணுறதுனால இதை வந்து நம்ம இந்த இந்த ஒரு பதத்தில் அப்படியே வச்சுட்டோன்னா நம்ம பூஜை பண்ணி முடித்து நம்மளுக்கு சாப்பிட வரும்பொழுது இறுகி போய் கெட்டியாக உங்களுக்கு நல்ல ஒரு பக்குவத்தில் கிடைக்கும். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனையோட ஏலக்காய், நெய், முந்திரி, திராட்சை மணத்தோட sakkarai pongal ready.
ஸோ இப்போ பொங்கல் ரெடி. முருகனுக்கு சாப்பிட கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லுவார் அவர். பொங்கல் வந்து பொங்கல் தானே அப்படின்னு ஒரு எல்லாருமே ஈஸியாக நினைப்பாங்க. பட் அது வந்து செய்கிற பக்குவத்துலேயும் அந்த கரெக்டான வெள்ளைப்பாகு வச்சு பா வெல்லம் நல்லா கொதிக்க வச்சு பாகு வந்து அந்த மாதிரி பண்ணி அதுக்கான நெய் முந்திரி எல்லாம் போட்டு பண்ணினா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குது
நல்லா இருக்குது. ஆக்சுவலாக பொங்கல் வந்து நான் இந்த மாதிரி சாப்பிட்டதில்ல. இது வந்து நல்லா பக்குவமாக வந்திருக்கு. ஸோ இவங்க சொன்ன மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதே பக்குவத்தில் வரும். நீங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா பொங்கல் ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணும்போது நிறைய பேருக்கு பிடிக்கும். நானேயுமே ஃபுல் பிளேட் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் தான் சாப்பிட்டுட்டு போயிடுவேன். பட் இது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ பேசுவாங்க.
இந்த பொங்கல்? ஐயோ, அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். பொங்கலில் வந்து தேங்காய் துருவி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இது வந்து ஒரு அடிஷ்னல் வேல்யூ ஆடட். எல்லாத்துலேயும் இப்போ நம்ம வேல்யூ ஆடட் எதிர்பார்க்குறோம் இல்லையா? அதனால் வேல்யூ ஆட் பண்ணி தேங்காயை நெய்யில் துருவி போட்டு பண்ணிட்டோன்னா நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தராக நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து எங்களோட வீடியோவை பாருங்கள். சமைச்சு பாரு, சாப்பிட்டா ஜோறு. அப்பா எனக்கு வைக்காமல் எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க.